உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் kishkindha kandam படித்தால் விரோதிகள் வீழ்வார்கள் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். ராமாயணம் இந்தியாவின் உலக புகழ் பெற்ற இதிகாசம். வாழ்க்கையின் தத்துவங்களை, ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய குணங்களை, சகோதர ஒற்றுமையை, விதியின் வலிமையை, நட்பின் மேன்மையை எடுத்துக்காட்டும் காவியம். அரச குடும்பத்தில் பிறந்த அனைவருமே ராஜ வாழ்க்கை அமைந்து விடாது, அவர்களுக்கும் குடும்ப போராட்டங்கள் சந்திக்க வேண்டும் என்ற உணர்த்துகிறது ராமாயணம். அந்த போராட்டங்களையும் நல்ல நட்பின் துணை கொண்டால் வெற்றி நிச்சயம் என்பதை ராமாயணத்தின் 7 காண்டங்கள் நமக்கு சம்பவங்களாக சொல்கின்றது. பாலகாண்டம், ராமன் மற்றும் அவர் சகோதரர்களின் பிறப்பு, ராமனது குழந்தை பருவம், அவனது குறும்பான விளையாட்டுகள், எதிர்காலத்தில் அவர் சந்திக்கப் போகும் சோதனைகளின் அடிப்படை போன்றவை இந்த பாலகாண்டத்தில் இருந்துதான் தொடங்குகிறது. அயோத்திய காண்டம், ராமன் சீதையை கண்டது, சீதையுடன் திருமணம், இளவரசராக அயோத்தியில் வாழ்ந்த காலத்தில் சம்பவங்களை சொல்கின்ற பகுதி இது. ஆரண்ய காண்டம், அரச குடும்பத்தில் ஒருத்தியாக மரியாதை தரப்பட்ட கூனி, அதே அரச குடும்பத்தை ராமர் காட்டுக்கு அனுப்பப்பட்ட சம்பவங்களையும் ராமனது வனவாசத்தையும் காட்டுகின்ற பகுதி. kishkindha kandam, விதிவசத்தால் ராமனது வனவாசத்தின் போது கடத்தி செல்லப்பட்ட சீதையை தேட வானரப்படை உருவானதும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் என்கின்ற மகிமையை பொருந்திய வானவரின் நட்பும் ராமருக்கு அமைந்த சம்பவத்தையும் சொல்கின்ற பகுதி. சுந்தரகாண்டம், சீதையை தேடி ஸ்ரீ ஹனுமார் இலங்கைக்கு சென்றதும் அங்கு சீதையை சந்தித்து அவளுக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் சொல்லி ராவணனை சந்தித்தும் நீ ஒரு குரங்கு, உன்னால் என்ன செய்ய முடியும் என்று ராவணன் பேச, ஆம் நான் குரங்குத்தான், குரங்கு என்ன செய்யும் என்பதை பார் என்று சொல்லி ராவணனை எச்சரித்த போன்ற சம்பவங்களை உள்ளடக்கிய பகுதி இது. யுத்த காண்டம், ராமருக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த கடுமையான யுத்தத்தை சொல்கின்ற பகுதி யுத்த காண்டம். உத்தரகாண்டம், இலங்கை போரில் ராவணனை வீழ்த்தி ராமர் வெற்றி பெற்று ராமர் அயோத்திக்கு மீண்டும் அரசனானதும் சீதை மீண்டும் காட்டுக்கு அனுப்பப்பட்டதையும் சொல்கின்ற சம்பவம் பகுதி இது. இப்படி 7 காண்டங்கள் கொண்டது வால்மீகி ராமாயண காவியம். சுந்தரகாண்டம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் பிரச்சனை விலக சீதையை தேடி ஹனுமான் இலங்கைக்கு சென்றது, சீதையை பார்த்ததை பற்றி தகவலை ராமருக்கு சொல்ல ராமன் மகிழ்ந்தது போன்ற உள்ளடக்கிய சுந்தரகாண்டத்தை படித்தால் சுபிட்சம் ஏற்படும் என்கின்றது சாஸ்திரம். எதிரிகள் தொல்லை, நீண்ட வழக்கில் இருந்து விடுபட என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? விரோதிகளால் பிரச்சனை இருந்தால் kishkindha kandam படித்து வந்தால், அதனை தொடர்ந்து படித்து வந்தால் வல்லவனுக்கு வல்லவனாக மாறும் சக்தி கொண்டவராக திகழ்வார். நமக்கு அந்த ஆற்றல் தருகின்ற சக்தி கிஷ்கிந்தா காண்டத்திற்கு உண்டு. அதிலும் சனீஸ்வர பகவானின் தொல்லையில் இருந்து விடுபட வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை தோறும் கிஷ்கிந்தா காண்டத்தை படித்து வந்தால் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் விரோதிகள் இருக்கும் இடம் தெரியாமல் போவார்கள். அத்துடன் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இத்தகைய மகிமை கொண்டது kishkindha kandam. சரி, இப்போது கிஷ்கிந்தா காண்டத்தை பற்றி அறியலாம்.
ராவணன் பிடியில் இருந்து சீதையை எப்படி மீட்பது என்று கவலையில் இருந்த ராமருக்கும் லட்சுமணனுக்கும் சுக்ரீவரின் நட்பு கிடைத்தது. அத்துடன் தன் பக்தரான hanuman நட்பும் ராமன் லட்சுமணனுக்கு கிடைத்தது. அங்கே அசோகவனத்தில் இருந்த சீதையை கண்டார். அம்மா, நான் ராம பக்தன், பெயர் ஆஞ்சநேயன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு சீதைக்கு ஆறுதல் சொன்னார், தைரியம் தந்தார். ராமனிடம் சீதையை பார்த்தேன் என்றால் முதலில் சீதை என்ற பெயர் கேட்டவுடன் சீதைக்கு ஏதேனும் விபரீதமோ என்று ராமர் நினைத்து விடுவாரோ என்று அஞ்சி கண்டேன் சீதையை என்று மகிழ்ச்சியுடன் கூறி சொல்லின் செல்வன் என்ற பட்டத்தை பெற்றார் ஸ்ரீ ஆஞ்சநேயர். சீதை இருக்கும் இடத்தை hanuman மூலமாக அறிந்து கொண்ட ராமர் வானர படைகளின் உதவியோடு இலங்கைக்கு சென்றார். கடும் யுத்தத்திற்கு பிறகு ராமர் சீதையை மீட்டார். சீதையின் சிறப்பை நிரூபிப்பதற்காக சீதை தீக்குள் புகுந்து வெளிவர வேண்டியதாயிற்று. பிறகு ராமன், சீதை, லட்சுமணன் ஆகியோர் அயோத்திக்கு திரும்பினார். ஒரு நாள் ராவணன் பிடியில் இருந்த சீதையை பற்றி அவதூறாக பேசினான் ஒருவன். விதியின் விளையாட்டால் மீண்டும் சீதையை காட்டுக்குள் அனுப்பினார் ராமர். அப்பொழுது சீதை கர்ப்பமாக இருந்தாள். காட்டில் சீதை வால்மீகி முனிவரின் ஆதரவில் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு லவன், குசன் என்ற 2 ஆண் குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் வால்மீகியின் ஆசிரமத்திலேயே வளர்ந்தார்கள். அயோத்தியில் ராமர் அஸ்வமேத யாகம் செய்ய விரும்பினார். அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டுமானால் அந்த மன்னன் ஒரு குதிரையை அண்டை நாட்டுக்கு அனுப்புவான். அந்த மன்னனுடன் போரிட விரும்பாத அண்டை நாட்டு அரசர்கள் அந்த குதிரையை நாட்டில் உலவ விடுவார்கள். அப்படி இல்லாமல் அவ்வூர் அரசர் அந்த குதிரையை பிடித்து கட்டிவிட்டால் அந்த நாட்டின் மேல் போர் புரிய வேண்டும். அந்த நாட்டை வென்ற பிறகுதான் அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும். அதனால் அஸ்வமேத யாகம் செய்ய விரும்பிய ராமர் தன் குதிரையை அனுப்பினார். அந்த குதிரை ராமரின் பிள்ளைகளான லவனும் குசேலனும் வாழ்ந்த காட்டில் சென்றது. ராமரின் பிள்ளைகள் அந்த குதிரையை பிடித்து கட்டினார்கள். இதனால் ராமர் தன் குதிரையை பிடித்து கட்டியவர்கள் தன்னுடைய பிள்ளைகளே என்று அறியாமல் தன் போர்ப்படையை அனுப்பினார். ஆனால் ராமர் அனுப்பிய போர்ப்படை தோல்வி அடைந்தது. இதை அறிந்த ராமர் அவரே நேரடியாக வந்து லவன் குசேலருடன் போரிட்டார். பிறகு யார் அவர்கள் என்று விசாரித்து லவன் குசேலனும் தன் பிள்ளைகளே என்பதை அறிந்து சீதையையும் கண்டார். அவர்களை மீண்டும் அயோத்திக்கு அழைத்துச் சென்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தார் ஸ்ரீராமர். வாரந்தோறும் சனிக்கிழமையில் இந்த கிஷ்கிந்தா காண்டத்தை படித்தால் ஆஞ்சநேயரின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். சனீஸ்வர் பகவானின் தொல்லையில் இருந்து விடுபடலாம். பிரிந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். விரோதிகள் இருக்கும் இடம் தெரியாமல் போவார்கள். நம் விரோதிகளுக்கு துணையாக இருப்பவர்கள் விபீடனை போல் நமக்கு உதவியாக வருவார்கள். எதிலும் வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் உள்ள கருத்து வேறுபாடும் மறையும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.